அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி நான் பார்க்க போகிறேன்னா, ஒப்பந்த பணியாளர்கள் நிரந்தரம் குறித்து இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின்வாரியத்தில் பணியாற்றி வருகின்ற ஒப்பந்த பணியாளர்கள் நிரந்தரம் குறித்து இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு மின்வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர் முன்னேற்ற கூட்டமைப்பு சார்பில் ஒப்பந்த பணியாளர்கள் நிரந்தரம் குறித்து ஆலோசனை கூட்டம் இன்று 13ஆம் தேதி கருத்துவம்பட்டி அருகே உள்ள வாகராயம்பாளையத்தில் நடைபெற உள்ளது. இந்த கூட்டமானது காலை 10 மணி அளவில் நடைபெறும். அதே போல கோவை தெற்கு மின் பகிர்மான வட்டத்திற்கு உட்பட்ட கருத்துவம்பட்டி அருகே உள்ள வாகராயம்பாளையம் பகுதியில் உள்ள சமுதாய கூட்டத்தில் நடைபெறும் என்பதால் மின்சார வாரியத்தில் பணியாற்றி வருகின்ற ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் விரைவாக செய்யப்படுவது தொடர்பாக முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளது. இதில் மின்சார வாரிய ஒப்பந்த தொழிலாளர்களும் அனைத்து சங்க நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் மற்றும் தொழிலாளர் தோழர்களும் அனைத்து சங்க வித்தியாசங்களை மறந்து ஒன்றுபட்டு ஒன்றாக ஒரே அணியில் நின்று வெற்றி பெற இந்த கூட்டத்திற்கு அனைவரும் கலந்து கொள்ளுமாறு தலைவர் மற்றும் செயலாளர் கேட்டுள்ளனர். அவர்களின் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம்.